நீங்கள் பார்க்க இருப்பது ஆண்டியப்பர் தெரு மேல்புறம் பாரதியார் தெருவிலிருந்து 14ஆம் ஆண்டு சமயபுரம் பாத யாத்திரை 1ஆம் நாள் 13-3-2025 சுவாமி புறப்பாடு மற்றும் 48 நாட்கள் பூஜையில் வைத்து கடம் புறப்படுதல் நிகழ்வை காண்போம். எங்களுடைய சேனலை யாரும் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் செய்யுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே, காரண சௌந்தரியே, நாரணனார் தங்கையம்மாள், நாரணனார் தங்கையம்மாள், நல்ல முத்து மாரியரே, நல்ல முத்து மாரியே, நாக கன்னி தாயாரே, உன் கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே, உன் வேம்பு பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணமாம், உன் சூலம் பிறந்ததம்மா துலங்குமணி மண்டபத்தில், உன் அழகு பிறந்ததம்மா அயோத்தி நகர் பட்டணமாம், உன் சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே, உன் பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டு சன்னதியாம், உன் உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே, உன் பம்பை பிறந்ததம்மா பளிக்குமா மண்டபத்தில், உன் கருத்து பிறந்ததம்மா கஞ்சகிரி இந்திரபுரம், உன் அருளர் தலைக்கவம்மா வையங்கள் ஈடேற, உன் குமார வர்க்கன் தான்றலைக்க கொம்பனையே மாரிமுத்து, உனக்கு 3 கரகம் அம்மா முத்தான நற்கரகம், உனக்கு 5 கரகம் அம்மா அசைந்தாடும் பொற்கரகம், உனக்கு 7 கரகம் அம்மா எடுத்தாடும் பொற்கரகம், உனக்கு 10 கரகம் அம்மா பதிந்தாடும் பொற்கரகம், வேப்பிலையும் பொற்கரகம் வீதி விலை ஆடிவர 1000 கண்ணுடையாள் அலங்காரி வாருமம்மா, 10,000 கண்ணுடையாள் பராசக்தி வாருமம்மா, துளுக்கான தொல்லையெல்லாம் குலுக்காட பெண் பிறந்தாய், துளுக்கான தெல்லை விட்டு துறந்தரியே வாருமம்மா, தாயே துறந்தரியே சங்கரியே வாருமம்மா, மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய், மலையாள தேசம் விட்டு வாருமம்மா இந்த முகம், சமைந்தாய் சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம், இருந்தாய் விராடபுரம் இனியும் இருந்தாய் கண்ணபுரம், சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகியே, சமயபுரம் தெல்லை விட்டு தாயாரே வாருமம்மா, கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே, கண்ணபுரத் தெல்லை விட்டு காரணியே வந்தமரும் கடும்படி எல்லையெல்லாம் காவல் கொண்ட மாரிமுத்தே, ஊத்துக்காட்டமர்ந்தவளே பரசுராமனை பெற்றவளே, படவேட்டை விட்டு மெல்ல பத்தினியே வாருமம்மா, பெரிய பாளையத்தமர்ந்த பேச்சு என்னும் மாரியரே, பெரிய பாளையத்தை விட்டு பேரரசி வாருமம்மா, ஆரணி பெரிய பாளையமாம் அதிலிருக்கும் ஆற்றங்கரை, ஆற்றங்கரை மேடை விட்டு ஆட்சியரே வாருமம்மா.
வீராம்பட்டணமர்ந்த வேதாந்த மாரிமுத்தே, கோலியனூர் எல்லையிலே குடிகொண்ட மாரியரே, அந்தரத்தித் தேரோட அருகே செடிலசைய, உச்சியிற் தேரோட உயரச் செடிலசைய, மச்சியிற் தேரோட மகரச் செடிலசைய, பக்கங்கயிறோட பகரச் செடிலசைய, ஆண்டகுரு தேசிகரை அறியாத மானிடரை தூண்டிலிட்டா வைக்க தோன்றினாய் நீயொருத்தி, சத்தியத்தாய் நீ அமர்ந்தாய் தனிக்குட்டி காவு கொண்டாய், எல்லையிலே நீ அமர்ந்தாய் எருமக்கிடாய் காவு கொண்டாய். உன்னை போல் தெய்வம் உலகத்தில் கண்டதில்லை, என்னை போல் பிள்ளைகள்தான் எங்கும் உண்டு வையகத்தில். கோர்த்த முத்து வடமசைய கொங்கை இரண்டும் பாலொழுக ஏற்றவர்க்கு வரந்தருவாய் எக்கால தேவியரே, எக்கால தேவியரே, திக்கெல்லாம் ஆண்டவளே, திக்கெல்லாம் ஆண்டவளே, திகம்பரியே வாருமம்மா. முக்கோண சக்கரத்தில் முதன்மையாய் நின்ற சக்தி அக்கோணன் தன்னில் வந்து ஆட்சியரே வந்தமரும் தாயே துரந்தரியே சங்கரியே வாருமம்மா. மாயி மருளியரே மணிமந்திர சேகரியே வல்லாண்மை காரியரே வழக்காடும் மாரிமுத்தே, வல்லவரை கொன்றாய் வலியவரை மார்பிளந்தாய் நீலி கபாலியம்மா நிறைந்த திருச்சூழியரே, நாலு முளை ஓமகுண்டம் நடுவே கனகசபை கனகசபை வீற்றிருக்கும் காரண சௌந்தரியே, காரண சௌந்தரியே, நாரணனார் தங்கையரே, நாரணனார் தங்கையரே, நல்ல முத்து மாரியரே, நடலை சுடலையம்மா நடுச்சுடலை தில்லைவனம் தில்லைவனம் தெல்லை விட்டு திரும்பும் அம்மா இந்த முகம், வார்ப்புஞ்சிலையாலே வச்சிரமணி தேராலே தூண்டி துடைபெருமன் தூண்டி முள்ள கைபெருமான், மண்டையிலே தைத்த முள்ளு மார்புருகி போகுதம்மா, பக்கத்திற் தைத்த முள்ளு பதைத்து துடிக்குதம்மா, தொண்டையிலே தைத்த முள்ளு தோளுருவி போகுதம்மா, கத்தி போல் வேப்பிலையை கதற விட்டாய் லோகமெல்லாம், ஈட்டி போல் வேப்பிலையை இனி அனுப்பி கொண்டவளே, பத்தினிக்குள்ளிருக்கும் பாவனையே யாரறிவார், வேப்பிலைக்குள்ளிருக்கும் வித்தைகளை யார் அறிவார். செடிலோ துடைபெருமன் தூண்டி முள்ளு கைபெருமன் தூண்டி முள்ளதை தூக்கி துடுக்கடக்கும் மாரிமுத்தே, ஒற்றை செடிலாட ஊரனைத்தும் பொங்கலிட, இரட்டை செடிலாட இரண்டமனைத்தும் பொங்கலிட, பக்கச் செடியிலாட படைமன்னர் கொக்கரிக்க.
பக்கச் செடியிலாட படைமன்னர் கொக்கரிக்க பரமசிவன் வாசலிலே பாற்சுவை காவு கொண்டாய். யமனிட வாசலிலே எருமை கிடா காவு கொண்டாய். எருமை கிடா காவு கொண்டாய். எக்கால தேவியரே, எக்கால தேவியரே, திக்கெல்லாம் ஆண்ட சக்தி காசிவல நாட்டை விட்டு கட்டழகி வாருமம்மா. ஊசிவல நாடு உத்தியா குமரி தேசம் அறியாதான் பாடுகிறேன் அம்மை திருக்கதையை, தெரியாதான் பாடுகிறேன் தேவி திருக்கதையை. எற்றென்றால் இரண்டு அறியேனேன் ஏழையம்மா உன்னடிமை, பத்தென்றால் ஒன்றறியேன் பாலனம்மா உன்னடிமை. பாட வகையறியேன் பாட்டின் பயனறியேன், வருத்த வகையறியேன் வர்ணிக்க பேருமறியேன், பேருமறியேனம்மா பெற்றவளே என் தாயே. குழந்தை வருந்துரதன் கோவிலுக்கு கேட்கலையா, மைந்தன் வருந்துரதன் மாளிகைக்கு கேட்கலையா, பாலன் வருந்துறது பார்வதியே கேட்கலையா? கோயிற்கடிமையம்மா கொண்டாடும் பாலகண்டி மாளிகையை விட்டு மாதாவும் வாருமம்மா, சந்நிதியை விட்டு தாயாரும் வாருமம்மா, அரண்மனையை விட்டு மாதாவும் வாருமம்மா. கோயிற்கடிமையம்மா கொண்டாடும் பாலகண்டி சந்நிதி மைந்தனம்மா சங்கரியே பெற்றவளே. வருந்தி அழைக்கின்றேன் நான் தேவி முகம் காணாமல், தேடி அழைக்கின்றேன் நான் தேவி முகம் காணாமல். ஏழை குழந்தையம்மா எடுத்தோர்க்கு பாலகண்டி, பாலன் குழந்தையம்மா பார்த்தோருக்கு பாலகண்டி, மைந்தன் குழந்தையம்மா மகராசிகாருமம்மா. கல்லோ உன்மனது கரையிலையோ எல்லளவும், இரும்போ உன்மனது இரங்கலையோ எல்லளவும். கல்லுங் கரைந்திடும் முன் மனங்கரையாதென்னவிதம், இரும்பு முருகிடும் முன் இதயமுருகாதென்னவிதம். முன் செய்த தீவனையோ முற்காலத்து பயனோ, பெரியோர்கள் செய்த தீவினையோ பெற்றவளே சொல்லுமம்மா. ஏதும் அறியேனம்மா ஈஸ்வரியே சொல்லுமம்மா. கடும்பாடி எல்லையிலே கட்டழகி வீற்றிருப்பாய், கடும்பாடி எல்லை விட்டு கட்டழகி வாருமம்மா. கரகத்தழகியரே கட்டழகி மாரிமுத்தே, கும்பத்தழகியம்மா கோபாலன் தங்கையரே. கும்பத்து மீதிருந்து கொஞ்சுமம்மா பெற்றவளே, கொஞ்சுமம்மா பெற்றவளே, குறைகள் ஒன்றும் வாராமல் உனக்கு பட்டு பளபள என பாடகக்கால் சேராட, உனக்கு முத்து மொள மொள என மோதிரக்கால் சேராட, உலகமெல்லாம் முத்தெடுக்க உள்ளபடிதான் வந்தாய், தேசமெல்லாம் முத்தெடுப்பாய் தேவி கண்ணுராளே. முத்தெடுத்து தான் புகுந்தாய் உத்தமியே மாரிமுத்தே, உனக்கு ஈச்சங்குரக்கூடை இருக்கட்டும் பொன்னாலே, உனக்கு தாளக் குரக்கூடை தனிக்கட்டும் பொன்னாலே. குரக்கூடை முத்தெடுத்து கொம்பனையே நீ புகுந்தாய், கோயிலின் சந்தடியில் கூப்பிட்டால் கேளாதோ, அரண்மனை சந்தடியில் அழைத்தாலும் கேளாதோ, மாளிகையின் சன்னதியில் மாதாவே கேட்கலையோ, மக்களிட சந்தடியோ மருமக்கள் சந்தடியே.
பிள்ளைகளின் சந்தடியோ பேரன்மார் சந்தடியோ அனந்தல் பெருமையோ ஆச்சார சந்தடியோ. சந்தடியை நீக்கியம்மா தாயாரும் இங்கேவா. கொல்லிமலை யாண்டவனை குமரகுருபரனை காத்தவர் ஆயனை தான் கட்டழகி தானலையும் தொட்டியத்து சின்னானை துறைமகன தானலையும் மதுரை வீரப்பனையன் மாதாவே தானலையும் பாவாடை ராயணத்தான் பத்தினியே தானலையும் கருப்பண்ண சுவாமியையும் கட்டழகி தானலையும் சங்கிலி கருப்பனைதான் சடுதியிர் ராணலையும் முத்தாளு ராவுத்தன் முனையுள்ள சேவகரை பெரிய பாளையத்தமர்ந்த பேச்சியரே மாதாவே பாளைய காரியம்மா பலிகாரி மாரிமுத்தே கண்ணனூர் மாரிமுத்தே கலகலன நடனமிடும் உன்னை பணிந்தவருக்கு உற்ற துணை நீயிரம்மா. ஆதிபரமேஸ்வரியே அருகே துணை நீயிரம்மா. உன்னை போல் தெய்வத்தை உலகத்தில் கண்டதில்லை, என்னை போல் மைந்தர் எங்கும் உண்டு வையகத்தில். உன் மகிமை அறிந்தவர்கள் மண்டலத்தில் யாருமில்லை, உன் சேதி அறிவாரோ நேசத்து மானிடர்கள். உன் மகிமையை யானறிந்து மண்டலத்தில் பாட வந்தேன். உன் மகிமை அறியாதுலகில் மாண்டமனு கோடியுண்டு, உன் சேதி அறியாதுலகில் செத்த மனு கோடியுண்டு. தப்பு பிழை வந்தாலும் சங்கரியே நீ பொறுத்து, ஆறு தப்பா நூறு பிழை அடியார்கள் செய்ததெல்லாம் மனது பொறுத்து மனமகிழ்ச்சியாக வேணும். தேவி மனம் பொறுத்து தீர்க்கமுடன் ரட்சியம்மா. கொண்டு மனபொறுத்து கொம்பனையே காருமம்மா. கார்க்க கடனுனக்கு காரண சௌந்தரியே. காரடி பெற்றவளே காலுதலை நோகாமல் வேணுமென்று காரடியே வேப்பஞ்சிலையாலே பக்கத் துணையிலிருந்து பாலகனை காருமம்மா. பொறிபோல் எழுப்பு நீ புரித்து ஆவித்து ஆளித்து நீ எழும்பி ஆத்தா நீ இறங்கம்மா. சிரசினிர் முத்தையம்மா மதர்காத்து நீ இறக்கும், முகத்தினில் முத்தையம்மா முன்னதா நீ இருக்கும், கழுத்தினில் முத்தையம்மா கட்டழகி நீ இருக்கும், தோளினில் முத்தையம்மா துரந்தரியே நீ இறக்கும், மார்பினில் முத்தையம்மா மாதாவே நீ இறக்கும், வயிற்றில் முத்தையம்மா வடிவழகி நீ இறக்கும், துடையினில் முத்தையம்மா தேவியரே நீ இறக்கும், முழங்காலில் முத்தையம்மா மீனாட்சி நீ இறக்கும், கணுக்காலில் முத்தையம்மா காமாட்சி நீ இறக்கும், பாதத்தில் முத்தையம்மா பாரிணி இறக்கிவிடும், பூமியில் இறக்கிவிடும் பெற்றவளே காருமம்மா. பெற்றவளே என் தாயி பேரரசி மாரிமுத்தே. உற்ற துணையிலிருந்து உகந்தரியே காருமம்மா. உன்னை விட பூமிதனில் உற்ற துணை வேறும் உண்டோ? பக்கத் துணையிலிருந்து பாதுகாற்று ரட்சியம்மா. செக்கச் சிவந்தவளே செங்கண்ணன் தங்கையரே மங்கையனும் மாதரசி மகராசி காருமம்மா. திங்கள் வனிதையரே தேவி கண்ணூராளே.
எங்கள் குல தேவியரே ஈஸ்வரியே கண்பாரும், மக்கள் வினோதினி மாதாவே கண்பாரும். ஏழைக்கிறங்காமல் இப்படியே நீ இருந்தால் வாழ்வதும் தானக்கெல்லாம் வார்ப்புச் சிலையாலே. ஆயி மகமாயி ஆரணங்கு சொற்காரணியே, மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே, இறங்கிறங்கு தாயாரே எங்களை காப்பாற்றும் அம்மா. மாரித்தாய் வல்லவியே மகராசி காருமம்மா. வீரணன் சோலையிலே ஆதாரன் மானசக்தி நீதி மன்னர் வாசலிலே நேராய் கொலுவிருந்தாய். கொலுவிருந்த சத்தியரே கோர்த்தமுத்து நீ இறக்கும், கோர்த்தமுத்து நீ இறக்கும் கொம்பனையே மாரிமுத்து, போட்டமுத்து நீ இறக்கும் பெய்யாது வாசகியே, பெய்யாத வாசகியே புண்ணியவதி ஈஸ்வரியே. செடிலோ துடைபெருமன் தூண்டிமுள்ளு கைபெருமன் அடங்காத மானிடரை ஆட்டி வைக்கும் மாரிமுத்தே, துஷ்டர்கள் தெண்டவிட்டு துடுக்கடக்கும் மாரிமுத்தே, கண்டவர்கள் தெண்டனிட்டு கலக்கமிடும் மாரிமுத்தே. அண்டாத வேர்களைத்தான் ஆணவத்தை தானடக்கி ராஜாக்கள் எல்லாரும் நவமாகத் தான் பணிய, மகுடமுடி மன்னர் மனோன்மணியை தான் பணிய, கிரீட முடிதரித்த கீர்த்தியுள்ள ராஜாக்கள் மகுடமுடி மந்திரிகள் மன்னித்தெண்டனிட்டு நிற்க, பட்டத்துறைகள் படைமுகத்து ராஜாக்கள் வெட்டி கிழித்து வரும் வேதாந்த வேதியர்கள் துஷ்டர்களை தானடக்கும் சூலிகபாலியம்மா அடங்காதமனாடிரரை அடிவழி கொண்ட சக்தி மிஞ்சி வரும் ராட்சதரை வெட்டி விரிதுண்டகண்ணே தஞ்சமென்ற மானிடரை தற்காக்கும் பராவரியே அவரவர்கள் தான் பணிய வாக்கினையை பெற்றவளே சிவனுடன் வாதாடும் சித்தாந்த மாரிமுத்தே, அரனுடன் வாதாடும் ஆஸ்தான மாரிமுத்தே, பிரம்மனுடன் வாதாடும் பெற்றவளே மாரிமுத்தே, விஷ்ணுவுடன் வாதாடும் பெற்றவளே மாரிமுத்தே, யமனுடன் வாதாடும் எக்கால தேவியரே, தேவருடன் வாதாடும் தேவி கண்ணூராலே கண்ணபுரத்தாலே காரண சௌந்தரியே, காரண சௌந்தரியே கர்த்தினிட தேவியரே. நெருப்பம்மா உன் சொரூபம் நிஷ்டுரு காரியரே, அனலம்மா உன் சொரூபம் ஆஸ்தான மாரிமுத்தே, தனலம்மா உன் சொரூபம் தரிக்க முடி போதாது அண்ட நெருப்பேயம்மா ஆதிபரமேஸ்வரியே. கர்த்தனை பெற்றவளே கட்டழகி மாரிமுத்தே, தொட்டியத்து சின்னானை தொழுது வர பண்ண சக்தி கருப்பனையும் கூடவேதான் கண்டு பணிய வைத்தாய். பெண்ணரசிக்காக பிள்ளையை கழுவில் வைத்தாய், அடங்காத பிள்ளை என ஆண்டவனை கழுவில் வைத்தாய், துஷ்டன் என்று சொல்லி துடுக்கடக்கி கழுவில் வைத்தாய். பாரினில் முத்தையம்மா பத்தினியே தாயாரே, வாரி எடுக்க ஒரு வஞ்சியரை உண்டு பண்ணாய், முத்தெடுக்க தாதி மோகன பெண்ணே என்று தாதியரை தான் அழைத்து தாயாரே முத்தெடுப்பாய். முத்தெடுக்க தான் புகுந்து உத்தமியான் மாரிமுத்தே, மாயி மகமாயி மணிமந்திர சேகரியே, ஆய்வுமை ஆனவளே ஆஸ்தான மாரிமுத்தே, பாரமுத்தை நீ இறக்கி பாலகனை காருமம்மா. காரடி பெற்றவளே காலுதலை நோகாமல் சொற்கேளா பிள்ளை என்று தூண்டி கழுவில் வைத்தாய். கழுதனக்கு மோர்வார்க்க கட்டழகி உண்டு பண்ணாய், நல்லதங்காளை உண்டு பண்ணாய். நற்கழுவுக்கு மோர்வார்க்க உரியில் தயிர்வார்க்க உத்தமியே உண்டு பண்ணாய். உன் மருமகளை காத்தோப்பலில் வடிவை காருமம்மா. எவ்வளவு நேரமம்மா ஏறெடுத்து பாருமம்மா, கடுகளவு நேரமம்மா கண் கார்க்க வேணுமம்மா. கடை கண்ணால் நீ பார்த்தாய் கடை தேறி போவேனம்மா. பாராளந்தோன் தங்கையரே பாலகனை காருமம்மா. பேரரசி மாரிமுத்தே பிள்ளைகளை காருமம்மா. மகமாய் மாரிமுத்தே மைந்தர்களை காருமம்மா. பெற்றவளே மாரிமுத்தே பிள்ளைகளை காருமம்மா. ஆறழகி மாரிமுத்தே அடிமைகளை காருமம்மா. பூணாரம் பூண்டவளே பிள்ளைகளை காருமம்மா. பாரம் எடுக்க வாம்மா பாலனாலோகுமாதான், பூணாரந்தானெடுக்க பிள்ளையால் ஆகுமோதான். வருத்தப்படுத்தாதே மாதாவே காண்பாரும், பாலன் படுத்துயரம் பாக்கியவது பார்க்கிலையோ, மைந்தன் படுத்துயரம் மாதாவே பார்க்கிலையோ, குழந்தை படுத்துயரம் கொம்பனையே பார்க்கலையோ, சிற்றடிகள் படுந்துயரம் தேவியரே பார்க்கலையோ. பூணார முத்திரையை பெற்றவளே தானிறக்கும் ஆபரண முத்திரையை ஆத்தாள் இறங்கமம்மா. இறக்கிறந்தாயாரே எங்களை காப்பாற்றும் அம்மா. அடிமைதனை காப்பாற்றி யானழகி நீயிருக்கும் கும்பத்து மாரியம்மா கொலிவிலங்காரியரே கொலிவிலங்காரியரே கோர்த்தமுத்து நீயிறக்கும், கோர்த்தமுத்து நீயிறக்கும் கொம்பனையே மாரிமுத்தே. மாரி என்றால் மலை பொழியும், தேவி என்றால் தேன் சொரியும், தேவி என்றால் தேன் சொரியும் திரிபுர சுந்தரியே, திரிபுர சுந்தரியே தேசத்து மாரியம்மா. பொன்னுமுத்து மாரியரே பூரண சௌந்தரியே. தாயாரே பெற்றவளே சத்தகன்னி சுந்தரியே, பேரு மரியேனம்மா பெற்றவளே தாயாரே. குருடன் கை கோலென்று கொம்பனையே நீ அறிவாய், கோலை பிடுங்கிக் கொண்டால் குருடகன் பிழைப்பானோ? இப்படிக்கு நீ இருந்தா வினிவிளையோம் தாயாரே. கலிபிறங்கு முன்பிறந்த கனதடுதோர் மாரிமுத்தே, யுகம்பிறக்கு முன்பிறந்த உத்தண்ட மாரிமுத்தே. கலியுகத்தில் தாயாரே கண்கண்ட தெய்வம் நீ, உன்னை போல் தெய்வம் உலகில் கண்டதில்லை. என்னை போல் மைந்தர் தானெடுங்கும் உண்டு வையகத்தில். அனலை மதியாய் நீ யாவரையும் சட்டை பண்ணாய், புனலை மதியாய் நீ பூலோகஞ் சட்டை பண்ணாய். வருந்தி அழைக்கிறேனுன் உன் திருமுகத்தை காணாமல் பாலகனை காத்தும் பாதத்தால் உழைத்துவிட, மைந்தனை காத்து மகராசி உதைத்துவிடு, குழந்தையை காத்தும் கொம்பனையே உதைத்துவிடு. ஆதிபரஞ்சோதி அங்கு கண்ணே வாரும் அம்மா. வெள்ளிக்கிழமையிலே கொல்லிக்கண் மாரியரே, வெள்ளியிலும் திங்களிலும் வேண்டிய பேர் பூஜை செய்ய பூஜை முகத்திற்கு போனதென்று சொல்லாதே. இந்த மனையிடத்தில் ஈஸ்வரியே வந்தருள்வாய். வந்த மனை வாழுமம்மா இருந்த மனை ஈடேறும், இருந்த மனை ஈடேற ஈஸ்வரியே வந்தருள்வாய். கண்பாரும் கண்பாரும் கனகவல்லி தாயாரே, நண்பான பிள்ளைகளை நலிந்திடச் செய்யாதே, உன்னை நம்பினோரை ஓய்ந்துவிடச் செய்யாதே, அந்நிதி தையன் செய்யாதே ஆயிமகமாயி வேம்பு ரதமேறி வித்தகியே வாருமம்மா, பச்சிலை ரதமேறி பார்வதியே வாருமம்மா, கொலுவிலிருந்த சக்தி கோர்த்த முத்து நீயிறக்கும், போட்ட முத்தை நீயிறக்கும் பூலோக மாரிமுத்தே, கேளிக்கையாக கிளிமொழியே முத்திறக்கும், அரும்பால கன்றனை அவஸ்தை படுத்தாதே, வருத்தப்படுத்தாதே மாதாவே கண்பாரும், அண்ணலிறங்கு வாம்மா ஆத்தாளே கண்பாரும்.